முப்பத்தி நாலு வயசு பெண் சந்தியா, இவங்களுக்கு ஒரு நாலு மாத குழந்தை இருக்குதுங்க. இவங்க வந்து ஒரு கைவிடப்பட்ட பெண். thoothukudi யில் அந்தோணியார் கோயில் வாசலில் வந்து யாசகம் பெற்றுட்ருக்காங்க. யாசகம் பெற்று தான் இந்த நாலு மாத குழந்தைய வளர்த்துட்டு வராங்க. கடந்த ஒன்பதாம் தேதி நைட்டு தூங்குறாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அந்த நாலு மாத குழந்தைய காணோம், யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. புகாரின் அடிப்படையில் போலீஸார் வந்து இந்த நாலு மாத குழந்தைய தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த குழந்தைய தூக்கிட்டு போனவங்களை அடையாளம் காமிச்சா தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனிப்படை அமைச்சு தேடுறாங்க. எல்லா சிசிடிவி கேமரா காட்சிகளையும் ஆய்வு பண்ணுறாங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது தான் தெரியுது, ஒரு ப்ளூ சட்டை போட்ட ஒருத்தன் இந்த குழந்தைய தூக்கிட்டு போகிறான். அந்த வீடியோ வந்து சிசிடிவி காட்சியில் வந்து பதிவாகுது. உடனே தேடுதாங்க. அப்போ தான் ஒரு தகவல் வருது. thoothukudi தனிப்படை போலீஸ்க்கு ஒரு தகவல் வருது. அதாவது தென்காசி மாவட்டத்துலேருந்து, தென்காசி மாவட்டம் ஆலங் ஆலங்குளத்துலேருந்து ஒரு தகவல் வருது. அங்கே உள்ள காவல் நிலையத்தில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, இந்த குழந்தைய தூக்கிட்டு போனவனே தெரியும், ஏற்கனவே ஒரு கேஸில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அங்கே உள்ள தனிப்படையும் இங்கே உள்ள தனிப்படையும் சேர்ந்து தேடுறாங்க. தேடுறனால குழந்தைய கண்டுபிடிக்காங்க. ஆனால் காணாமல் போனது ஒரு குழந்தைய, கண்டுபிடிச்சது வந்து நான்கு குழந்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க. நான்கு குழந்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அவங்கவுங்க பெற்றோர்கிட்ட கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு யாரை கைது பண்ணுறாங்க அப்படின்னா கருப்பசாமி அப்படிங்கிறவனை. கருப்பசாமி அப்படிங்கிறவனை கைது பண்ணுறாங்க. இவன் வந்து ஒரு கூலி தொழிலாளி. இவன் தான் குழந்தைய கடத்திட்டு போயிருக்கிறான். அந்த வீடியோவில் இவன் தான் இருந்திருக்கிறான். ரெண்டாவது யாரை கைது பண்ணுறாங்கன்னா ராஜன் அப்படிங்கிறவன். இவன் வந்து மீன் வியாபாரி. அங்கே இவனும் குழந்தைய கடத்தியிருக்கிறான். ஆக்சுவலாக அந்த குழந்தையெல்லாம் கடத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைய கடத்தி பெற்றோர், குழந்தைகள் இல்லாத பெற்றோர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட பார்த்து இந்த குழந்தைய விற்றுருவானுங்களாம். பல லட்சக்கணக்கில் இந்த குழந்தைகளை விற்றுருவாங்களாம். இதை ஒரு வியாபாரமாகவே பண்ணிக்கிட்டு இருந்திருக்கானுங்க. அப்படி விற்று எப்படி சொல்லி விற்பானுங்கன்னா, இந்த குழந்தைகள் வந்து ஒரு மலைவாழ் குழந்தைகள், இவங்களோட பெற்றோர் வந்து இந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளை வளர்க்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, அதாவது காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அதனால் அந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க முடியல, அந்த மாதிரி சொல்லி இந்த குழந்தைகளை குழந்தைகள் இல்லாத பெற்றோர்கள்ட்ட போய் விற்றுருவானுங்களாம். பல லட்ச கணக்கில் இதில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கானுங்க. இதை பிடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். மீதி மூணு குழந்தைகள் இருக்குல்ல, மொத்தம் ஒரு குழந்தை தான் காணாமல் போச்சு. அந்த மீதி நான்கு குழந்தைகளை போலீஸார் வந்து மீட்டிருக்கிறாங்க. அந்த மீதி மூணு குழந்தைகள் எப்போ காணாமல் போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு குழந்தை காணாமல் போயிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருச்செந்தூர் கோயிலில் காணாமல் போன ஒரு குழந்தை, திருநெல்வேலியை சேர்ந்த சு ஒரு குழந்தை, முத்து பேச்சி அப்படிங்கிற குழந்தை காணாமல் போயிருக்கு. அந்த குழந்தையும் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புரசை கோயிலில் காணாமல் போன மதுரையை சேர்ந்த கார்த்திகை செல்வி அப்படிங்கிற குழந்தையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது போக thoothukudi சேர்ந்த இன்னொரு குழந்தை, மொத்தம் நான்கு குழந்தைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்கங்க. இது குறித்து போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கோயில்கள், அதை மாதிரி நாடோடிகள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு, ஒரு ஒரே ஊரில் இருப்ப இருக்க மாட்டாங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போவாங்க. அந்த மாதிரி ஆட்கள். அதுக்கப்புறம் கோயில்களில் இந்த மாதிரி யாசகம் பெற்றுக்கிட்டு இருக்க குழந்தைகளை, அந்த மாதிரி ஒரு யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ள குழந்தைகளை பார்த்து இவனுங்க கடத்திட்டு போய் குழந்தைகள் இல்லாத பெற்றோர்கள்ட்ட கொண்டு போய் இந்த மாதிரி ஏமாற்றி விற்றுருதானுங்க. அந்த மாதிரி போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. ஸோ சாலை ஓரம் இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களோட குழந்தைகளும் பாதுகாப்பாக இருக்கணும். அது வந்து போலீஸ் வந்து ரொம்பவே உதவி பண்ணியிருக்கிறாங்க, குழந்தைகளை உடனடியாக மீட்டிருக்கிறாங்க மக்களே. அதே மாதிரி போலீஸ்காரங்க போலீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி குழந்தை கடத்தல்னு தொடர்பாக வதந்திகள் நிறையா வந்துச்சு இல்லையா, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி எந்த மாதிரி வதந்திகள் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை வேறு எதுலேயோ வந்தாலுமே உடனடியாக காவல்துறைக்கு சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, காவல்துறைக்கு போய் சொல்லுங்கள், அவங்க உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைப்பாங்கங்கிற மாதிரி போலீஸ்காரங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த வீடியோ மக்களே. இந்த மாதிரி குழந்தைகளை கொண்டு வந்து விற்கும்போது யாரும் வாங்காதீங்க. ஏன்னா முறையான டாக்குமெண்ட்ஸு இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஏன் வாங்குறாங்கன்னு தெரில. லட்சக்கணக்கில் கொடுத்து எதுக்காக இந்த மாதிரி குழந்தைகளை வாங்குறாங்க? ஏன்னா இந்த மாதிரி ஏமாற்றி கொடுக்குறவனுங்கள்ட்ட எந்த மாதிரி டாக்குமெண்ட்டும் இருக்காது, எதுவும் இருக்காது, சும்மா வாய் வார்த்தையில் சொல்கிறது தான். அதை நம்பி எதுக்காக குழந்தைய வாங்குறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி கு கொடுத்தா யாரும் வாங்காதீங்க, உடனே போலீஸ்கிட்ட போய் தகவல் கொடுங்க, அதான் நல்லது. ஏன்னா பாவம் இல்லையா, ரோட்டில் உள்ளவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வீடு கிடையாது, அவங்க பாவம் தான் கஷ்டப்படுறாங்க. ரோட்டு ஓரத்தில் யாசகம் பெற்று அவங்க தங்களோட குழந்தைகளை வளர்க்குறாங்க. அப்படிங்கும்போது அதை போய் அவனுக்கு கடத்திட்டு போகிறாங்கன்னா அது ரொம்ப க கொடுமையான செயல். அவங்க பாவம் யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? ஆனால் போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க, ரொம்பவே பாராட்டத்தக்கது. இதுக்காக thoothukudi போலீஸ் வந்து எல்லா அவங்க போலீஸ் டிஐஜி வந்து பாராட்டுறாரு, பாராட்டு பாராட்டியிருக்காங்க இந்த மாதிரி உடனடியாக ஆக்ஷன் எடுத்ததுக்கு. ஓகே மக்களே, இந்த மாதிரி தான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு டாப்பிக்கில் சந்திக்கிறேன். And then bye.